வணக்கம் நண்பர்களே. Kerala lottery யில் இன்றைக்கி பத்தாந்தேதி பத்தாந்தேதி இவங்க எண்பத்தி ரெண்டு ஜீரோ ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்க நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கி மூணு போர்டு டேரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டுருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு முந்நூற்றி எழுபத்தெட்டுங்கிறது ஒரு நம்பரு கன்சிடர் பண்ணணும். மூணு டிஜிட்டில் இரநூத்தி அறுபத்தி நாலு அப்படின்னு ஒரு நம்பரை கன்சிடர் பண்ணணும். சரிங்களா? இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் டைரெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி வாய்ப்பு இருந்தால் நம்ம விட்டுறக்கூடாது. அதுக்காண்டி தான் இந்த வீடியோ. இவங்க ஒரு ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு நாலு ஆறு வருது, ரெண்டு நாலு வருது, எட்டு நாலு வருது, ஆறு நாலு வருது, ரெண்டு வருது, எட்டு நாலு வருது. ஏழுக்கு ஆப்போசிட் ரெண்டு ப்ளஸ் ஒன்று ஆறு, எட்டு நாலு, எண்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு ஃபோர் டிஜிட்டில் நம்ம கால்குலேஷனில் வருது. ரெண்டு ஆறு ஆறு நாலு எட்டு இங்கே, எயிட் மைனஸ் சிக்ஸ் டூ இங்கே. நாலு டிஜிட்டில் எண்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு கன்ஃபார்ம் ஆகுது. அதனால் ஒரு வேளை இவங்க நேற்று சொன்ன மாதிரி இரநூத்தி அறுபத்தி நாலு ஏபிசியில் கன்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு டைரக்டு, நாலு இன்டைரக்டு, ஒம்போதுக்கு ஆப்போசிட்டு ஆறு, இரநூத்தி அறுபத்தி நாலு. நமக்கு எப்படி பார்த்தாலும் கன்ஃபார்ம் ஆகிற நம்பர் வந்து எண்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு. இது வந்து எனது கணிப்பு, எனது கணிப்பு எனது கணிப்பாக மட்டும் பாருங்கள். அவங்க நேற்று கரெக்டாக ஏபிசி வச்சதுனால இன்றைக்கும் ஏபிசி வச்சுருப்பாங்க அப்படின்னு நம்பி இந்த நம்பரை எடுத்திருக்கோம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நம்பர் எடுத்துக்கங்க. நீங்கள் நம்புகிற நம்பர் எந்த நம்பராக இருந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். ரெண்டாவது, நம்மளுடைய கான்செப்ட் என்றைக்குமே ஐம்பது ரூபாய்க்கு மேலே டிக்கெட் போடக்கூடாது.
இன்றைக்கி ரெண்டு டிக்கெட் போட்டிங்கன்னா முப்பது ப்ளஸ் முப்பது அறுபது ரூபா தான் வரணும் செலவு. அதுக்கு மேலே போடக்கூடாது. செலவு குறைச்சிங்கன்னா சக்ஸஸ் வந்து நோக்கி போய்கிட்டே இருக்க முடியும் நம்ம. நன்றி, வணக்கம்.